வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இந்திய விமான விபத்தில் உயிரிழந்த இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேரின் சடலங்கள் மீட்பு. விபத்து தொடர்பிலான விசாரணைகளுக்காக போயிங் நிறுவனத்தால் விசேட குழு. துசித்த ஹல்லொலுவ எதிர்வரும் இருபதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியல். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவுடன் யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைத்தது இலங்கை தமிழரசு கட்சி. மன்னார் துள்ள குடியிருப்புக்கு கம்மெத்தவினால் குடிநீர் திட்டம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழுக்கள் நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் தொடர்ந்தும் விசாரணை. இலங்கை கொரிய அணிகளுக்கு இடையிலான ரக்பி உலக கிண்ண தகுதிகான் போட்டி சிரச டிவியூடாக இன்று நேரலை.
இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்துக்கு அருகில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விமான விபத்தில் இதுவரை இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நேற்று பிற்பகல் ஒன்று முப்பத்தெட்டு அளவில் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட Air India A I one seven one விமானம் பறக்க ஆரம்பித்து சில வினாடிகளில் விபத்துக்குள்ளானது. அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கெட்விக் விமான நிலையத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்த விமானம் சுமார் எண்ணூற்று இருபத்தைந்து அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானத்தினால் உயரமாக பறக்க முடியவில்லை எனவும் சில செகண்ட்களுக்கு பின்னர் குறித்த விமானத்தின் விமானி மேடே கால் என்ற அழைப்பின் மூலம் கட்டுப்பாட்டு அறையை எச்சரித்து முறைப்பாடு செய்துள்ளார். எனினும் கட்டுப்பாட்டு அறையின் பதிலுக்கு விமானி பதிலளிக்கவில்லை. Boeing seven eight seven eight Dreamliner மருத்துவ மாணவர்களுக்கான விடுதியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருநூற்று முப்பது பயணிகளும் பனிரெண்டு பணியாளர்களும் இருந்துள்ளனர். அவர்களில் நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்து மூன்று பிரித்தானியர்களும் ஏழு போர்த்துக்கலைச் சேர்ந்தவர்களும் கனடிய பிரஜை ஒருவரும் இருந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் விமானத்தில் உள்ளவர்களும் மருத்துவ மாணவ விடுதியில் இருந்தவர்களும் அடங்குவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உயிரிழந்தவர்களை அடையாளம் காண மரபணு பரிசோதனைகளை சமர்ப்பிக்குமாறு விமானத்தில் இருந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதனிடையே விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் பிரித்தானிய, அமெரிக்க நிபுணர்கள் குழுக்களும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. விபத்து தொடர்பான விசாரணை செய்வதற்கு சிறப்பு குழு இந்தியாவுக்கு அனுப்பப்படும் என அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் நடராஜன் சந்திரசேகருடன் கலந்துரையாடியதாக போயிங் நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரி கெல்லி ஆட்டபாக் தெரிவித்துள்ளார். போயிங் நிறுவனம் ஒரு பில்லியன் பயணிகளை ஏற்றி சென்றதற்கான நிகழ்வை கொண்டாடி ஒரு மாதம் பூர்த்தியாகிய நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்றில் ஆரம்பிக்கப்பட்ட Boeing seven eight seven Dreamliner இவ்வாறான விபத்தை எதிர்நோக்குவது இதுவே முதன்முறையாகும். உலகளாவிய விமான குழுவில் சேர்க்கப்பட்ட போயிங் செவன் எயிட் செவன் விமானங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று நாற்பத்தி எட்டு ஆகும். இதுவரை தயாரிக்கப்பட்ட மிகவும் பாதுகாப்பான விமானங்களில் ஒன்று விபத்துக்குள்ளானமை ஒரு பேரதிர்ச்சி என போயிங் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனிடையே இந்தியாவின் செவன் எயிட் செவன் ட்ரீம்லைனர் விபத்தின் பின்னர் அடுத்த வாரம் பாரிஸ் விமான கண்காட்சியில் பங்கேற்கும் திட்டத்தை போயிங் தலைமை நிறைவேற்று அதிகாரி கெல்லி ஆர்ட்பர்க் ரத்து செய்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி தெரிவித்துள்ளது. உலகின் கவனத்தை ஈர்த்த இந்த விமான விபத்தில் மற்றொரு குறிப்பிடத்தக்க சம்பவம் விமானத்தில் இருந்த பயணிகளில் ஒருவர் உயிர் தப்பியமையாகும். உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்பவர் பிரித்தானியாவை சேர்ந்தவராவார். அவர் விமானத்தின் பதினொன்று ஏ இருக்கையில் அமர்ந்திருந்ததாகவும் தற்போது அவர் அகமதாபாத் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனிடையே பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை விபத்து இடம்பெற்ற இடத்தை பார்வையிட்டார். அவர் அகமதாபாத்தில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது விபத்தில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவரின் குடும்பத்தினரை பாரத பிரதமர் சந்தித்துள்ளார்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரான் உள்ளிட்ட பல பகுதிகளில் இஸ்ரேல் போர் விமானங்களை பயன்படுத்தி குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த தாக்குதலில் ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படையின் பிரதானி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
We have no choice.
Iran தலைநகர் தெஹ்ரானின் வடகிழக்கில் வெடிப்புச் சம்பவங்கள் பதிவானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரானின் அணுசக்தி திட்டம், நீண்ட தூர ஏவுகணை திட்டம் மற்றும் பிற ராணுவ இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். தெஹ்ரானின் இமாம் கொமைனி சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள அனைத்து விமானங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தனது நாட்டின் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு அமெரிக்காவே பொறுப்பு கூற வேண்டும் என ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா சபையின் கொள்கைகளுக்கு அமைய இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலளிக்க தனது நாட்டுக்கு சட்டப்பூர்வ உரிமையுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படும் எந்தவொரு அழிவுக்கும் இஸ்ரேலும் அதன் ஆதரவு நாடுகளும் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் ஈரான் மேலும் தெரிவித்துள்ளது.
உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை வளர்ந்து வரும் சந்தைகளில் தொடர்ந்தும் சுமையை ஏற்படுத்தும் நிலையில் எதிர்காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டால் இலங்கைக்கு உதவுவதற்கு சர்வதேச நாணய நிதியம் உறுதி பூண்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கோசப் கூறுகின்றார்.
And the impact on Sri Lanka.
உலக பொருளாதார நிலைமை இலங்கையின் மீதான அதன் தாக்கம் தொடர்பில் பேசினால் ஏனைய நாடுகளைப் போலவே இலங்கையின் பொருளாதாரமும் உலக பொருளாதார நிலையின் ஸ்திரத்தன்மை போக்கினால் பாதிக்கப்படும் அபாயத்தில் உள்ளது என என்னால் கூற முடியும்.
What I can say there is that, um, like for all countries, um, in an environment of high uncertainty um, around uh, policy and um, in, in, in general, high global uncertainty, this poses, of course, um, risks uh, to an economy like, like Sri Lanka's, as it does to many others.
சில சந்தர்ப்பங்களில் உலகளாவிய பொருளாதாரம் ஸ்திரமற்ற போக்கினை பதிவு செய்தால் அதனை எதிர்கொள்வதற்கு அது தொடர்பான அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றுவதை சிறந்த விடயமாகும்.
If some of the risks associated with high global uncertainty were to materialize, the way we will approach the, this with the authorities will be to work very closely with the authorities.
முதலில் சாத்தியமான ஆபத்துகளை நாம் மதிப்பிட வேண்டும். பின்னர் பொருத்தமான கொள்கைகள் மற்றும் பதில்களை கருத்தில் கொண்டு தொடர்புடைய அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும்.
First, to assess the impact of, um, of uh, any uh, downside risk that materializes, and then we will also work with the authorities to consider what are the appropriate policy responses uh, within the any uh, downside risk that materializes, and then we will also work with the authorities to consider what are the appropriate policy responses uh, within the contours of the program.
பொருளாதார மறுசீரமைப்பின் வேகத்தை பராமரிப்பது இலங்கைக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் மிகவும் முக்கியமானது. பொருளாதார கொள்கை மறுசீரமைப்புடன் மறுசீரமைப்பு வேகத்தையும் பராமரிப்பது முக்கியம். இலங்கை உள்ளிட்ட அனைத்து உறுப்பு நாடுகளிலும் முன்னர் கலந்துரையாடிய பொருளாதார வளர்ச்சியை அபிவிருத்தியடையச் செய்யும் பல மறுசீரமைப்புகளை செயற்படுத்துவது பெருமதி வாய்ந்ததாக அமைகின்றது.
நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற பதில் நிதியமைச்சர் பேராசிரியர் ஹர்ஷன சூரிய பெரும மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் விளக்கம் அளித்தார்.
වසර මුලදී විදුලි බිල අඩු කෙරුණා. ඒ අවස්ථාවේදී සහනයක් ලැබුණා. දැන් මේ අවස්ථාවේදී cost reflective pricing mechanism එකක් එහෙනම් එහෙම නැත්නම් පිරිවැයට සාපේක්ෂව මිල ගැලපීමේ ක්‍රමවේදය අනුව ඒ විදුලි විදුලි පනතට අනුව තියෙන වැඩ වැඩ කටයුතු ක්‍රියාත්මක කරගෙන යන්නට අවශ්‍ය කරනවා.
வருடத்தின் ஆரம்பத்தில் மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நிவாரணம் வழங்கப்பட்டது. இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் கோஸ்ட் ரிஃப்ளெக்ஷன் பிரைம் மெக்கானிசம் செலவுடன் தொடர்புடைய விலைகளை சீரமைக்கும் முறையின்படி மின்சார சட்டத்தின் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
ඒක වර්තමාන ආණ්ඩුව විසින් ඉම්පෝස් කරපු කාරණාවක් නෙමෙයි.
இது தற்போதைய அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட ஒன்றல்ல.
රටේ අවශ්‍යතාවයක් පිරිවැයට අනුව මිල ගලපලා වැඩ කටයුත්ත කරනවා කියන එක.
நாட்டின் தேவை செலவுகளுக்கேற்ப விலைகளை சரி செய்வதாகும். பின்னர் விநியோகம், உற்பத்தி மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் செலவு சரி செய்தல் காரணமாக மின்சார கட்டணத்தில் திருத்தங்களை அடைய இது போன்ற மாற்றங்கள் தேவைப்படுகின்றன.
එතකොට ඒ ඒ අදාළ ජනනය කිරීමේදී, බෙදා හැරීමේදී, නිෂ්පාදනය කිරීමේදී, අධීක්ෂණය කිරීමේදී වෙන යන වැඩ කටයුතු වලදී තියෙන පිරිවැය ගැලපුම් නිසා මේ වගේ වෙනස් කිරීම් විදුලි බිලට සංශෝධනයන් ළඟා කරන්නට අවශ්‍ය කරනවා.
சட்டத்தின்படி அவ்வாறு செய்ய நாடு கடமைப்பட்டுள்ளது. இதன் மூலம் செலவில் ஏற்படும் தாக்கத்தை நாம் அறிவோம். மின்சார கட்டணம் பதினைந்து சதவீதம் அதிகரிக்கும் போது நான் முன்னர் குறிப்பிட்டதைப் போல இது கூடுதல் நிவாரணங்களூடாக அரசாங்கத்தின் நம்பிக்கை நிதி செலவை குறைப்பதாகும்.
නීතිය අනුව එහෙම කරන්නට කියලා රට බැඳී තිනවා නීතිය ක්‍රියාත්මක කරවන්නට. අපි දන්නවා මේ තුලින් යම්කිසි කොස්ට් එකට ඉම්පැක්ට් එකක් තියෙනවා සියයට පහළොවකින් විදුලි බිල වැඩි වෙනකොට.
மின்சார கட்டணம் எரிசக்தி செலவு என அழைக்கப்படுகின்றது.
ඒ නිසා තමයි මම අර කලින් සඳහන් කරා වගේ මේ අමතර සහන තුලින් රජයේ බලාපොරොත්තුව ෆයිනෑන්ස්
கூடுதலாக நிதி செலவும் உள்ளது. ஏ டபிள்யூ பி எல் அல்லது மத்திய வங்கி அறிவித்த அதிகாரப்பூர்வ வட்டி விகிதங்களின்படி
சுமார் முப்பது சதவீதமாக இருந்த வட்டி செலவு கணிசமாக குறைந்துள்ளது என்பதை நாம் அறிவோம்.
කොස්ට් එක අඩු කර ගැනීම සඳහා විදුලි බිල කියන්නේ එනර්ජි කොස්ට් එක, ඊට අමතරව ෆයිනෑන්ස් කොස්ට් එක තියෙනවා.
பத்து சதவீதத்துக்கும் குறைவாக, எட்டு சதவீதத்துக்கும் குறைவாக நிதி செலவு கணிசமான அளவிற்கு குறைக்கப்பட்டுள்ளது.
දැන් දන්නවා තිබුණු සියයට තිහකට විතර උඩ උඩට ගිහිල්ලා තිබුණු ඉන්ට්‍රස්ට් කොස්ට් එක බොහොම අඩු වෙලා තියෙනවා.
தொழில்துறை தொடர்பான செலவுகள் உள்ளன.
සියයට දහයෙන් අඩු සීමාවේ සියයට අටට අඩුයි A W P L R එක.
எரிசக்தி செலவு, நிதி செலவு, வெளிநாட்டு செலவு, உற்பத்தி பொருளாதாரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு கோணங்களில் வர்த்தகர்களுக்கு மானியங்களை வழங்குகின்றது.
එහෙම නැත්නම් මහ බැංකුවේ දන්වන ඒ නිල වශයෙන් දන්වන පොලි අනුපාතයන් බැලුවම ඒ කියන්නේ සෑහෙන ප්‍රමාණයකින් ෆයිනෑන්ස් කොස්ට් එක අඩු කරවලා තියෙනවා.
இருப்பினும் அத்தகைய சட்டத்திற்கு இணங்க வேண்டியது அவசியம் என்பதால் மின்சார கட்டணம் தற்போதைய முறைமையின்படி திருத்தப்பட வேண்டும்.
ඉන්ඩස්ට්‍රීස් වලට සම්බන්ධ වෙන කොස්ට් තියෙනවා, එනර්ජි කොස්ට් එක කම්ප්ලයි කිරීමට අවශ්‍ය නිසා විදුලි බිල දැනට තියෙන ක්‍රමවේදය අනුව සංශෝධනය කරන්නට සිදු වෙනවා.
நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் முதலாவது மின் பிறப்பாக்கியினை இன்று நள்ளிரவு முதல் செயலிழக்க செய்வதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது.
பராமரிப்பு பணிகளுக்காக இருபத்தைந்து நாட்கள் செல்லும் என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்பிக்க விமலரத்ன தெரிவித்தார். குறித்த மின்பிறப்பாக்கி செயலிழக்கப்படுவதால் தேசிய மின்கட்டமைப்பிற்கான முன்னூறு மெகாவாட் மின்சாரம் இழக்கப்படும். இதேவேளை பராமரிப்பு பணிகளுக்காக செயலிழக்கப்பட்ட கலனித்திச மின் உற்பத்தி நிலையத்தை இன்று நள்ளிரவு முதல் மீண்டும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் ஒன்றரை மாத காலமாக குறித்த மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாடுகள் செயலிழந்ததுடன் அதன் மூலம் தேசிய கட்டமைப்பிற்கான நூற்று அறுபத்தைந்து மெகாவாட் மின்சாரம் இழக்கப்பட்டிருந்தது. நிலவும் மழையுடனான வானிலையினால் நேர்மின் உற்பத்திக்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதன் காரணமாக மின் நிலையங்களில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி இன்று கைப்பற்றியுள்ளது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவுடன் யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கின்றது.
யாழ் மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் மேயர் தெரிவு இடம்பெற்றது.
திருமதி மதிவதனி விவேகானந்தராஜா அவர்கள் முதல்வராக இத்தால் தெரிவு செய்யப்பட்டார்.
நாற்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும் பெற்றன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஓர் ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதனிடையே இன்றைய மேயர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. இதனையடுத்து மேயர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. இதன்போது பத்தொன்பது வாக்குகளை பெற்ற மதிவதனி விவேகானந்த ராஜா யாழ் மாநகர சபையின் மேயராக தெரிவு செய்யப்பட்டார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன தமிழரசு கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களித்திருந்தன. தேசிய மக்கள் சக்தி நடுநிலை வகித்திருந்தது. யாழ் மாநகர சபையின் துணை மேயராக இலங்கை தமிழரசு கட்சியின் இமானுவேல் தயாளன் தெரிவாகியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகமாக செயற்பட்ட துசிச ஹல்லொலுவ எதிர்வரும் இருபதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ரயில்கள் ரத்து செய்யப்படுவதால் நாளாந்தம் ஏற்படும் நட்டம் தொடர்பில் கணக்காய்வை நடத்துமாறு கோபா எனப்படும் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு பரிந்துரைத்துள்ளது.
ரயில்வே திணைக்களம் தொடர்பில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வு அறிக்கை மற்றும் தற்போதைய செயலாற்ற அறிக்கை ஆகியன தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கோப்பா குழு அண்மையில் கூடியது. முன்னாள் ரயில்வே பொது முகாமையாளர்கள் உள்ளிட்ட ரயில்வே திணைக்களத்தின் அதிகாரிகள் அன்றைய கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். நாளாந்தம் ரயில் சேவையில் ஏற்படும் தாமதம் மற்றும் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு இதன்போது ரயில்வே திணைக்களத்தின் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து வருடங்களுக்குள் ரயில்வே திணைக்களம் அடைந்த நிதி முன்னேற்றம் குறித்த விரிவான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள உலகளாவிய போரா சமூகத்தினரின் ஆன்மீக மாநாடு மற்றும் கண்காட்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அவசியமான முழுமையான ஆதரவை வழங்குமாறு ஜனாதிபதியிடம் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
போரா சமூகத்தின் ஆன்மீக மாநாட்டுடன் இணைந்த வகையில் ஜூன் இருபத்தேழு முதல் ஜூலை ஐந்து வரை போரா சமூகத்தின் ஆன்மீக தலைவர் கலாநிதி சையதினா முஃபத்தல் சைபுதீன் சாஹிப் பங்கேற்புடன் பம்மலிப்பட்டி போரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தை மையப்படுத்தி இந்த போரா மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சி மற்றும் மாநாட்டிற்காக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து சுமார் பதினையாயிரம் போரா சமூகத்தினர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதால் அவர்களுக்கான விமான நிலைய வசதிகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்துவதற்கு அவசியமான முழுமையான ஆதரவை வழங்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தின் நூற்றி தொன்னூற்றி ஓராவது வருடாந்த திருவிழா இன்று நடைபெறுகின்றது. காலை எட்டு மணிக்கு ஆரம்பமான திருவிழா திருப்பலி கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட் திரு ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இம்முறை திருவிழாவிற்கான ஊடக அனுசரணையை சக்தி சிரச ஊடக வலையமைப்பு வழங்குகின்றது.
கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை நான்கு மணி முதல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு சிற்றாலயமாக கொழும்பில் சனநெரிசல் மிக்க பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த தேவாலயத்துக்கு கோவாவிலிருந்து புனித அந்தோணியாரின் திருச்சுரூபம் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது.
அமைதி உங்களோடு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளையும் உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். எனவே இரக்கமாயிரும். அன்று எரேமியா எவ்வாறு தன்னுடைய அழைத்தலை பெற்ற பொழுது நான் தகுதியற்றவன் என்று கூறினாரோ, அதே போலதான் நானும் நீங்களும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கூறியிருக்கின்றோம், கூறிக்கொண்டே இருக்கின்றோம். இருந்தாலும் இந்த அழைப்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்ற பொழுது அதே ஆண்டவர் அழைத்த அந்த நபர் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுட்டி காட்டியோனே இருப்பார்.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயம் அனைவரது நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வழிபாட்டு தலமாக திகழ்கின்றது. புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா திருப்பலிகளில் அதிகளவிலான மக்கள் கலந்து கொண்டனர். இன்று மாலை ஐந்து முப்பதுக்கு புனித அந்தோணியாரின் திருச்சுரூப பவனி ஆரம்பமாக உள்ளது. பவனி கொச்சிக்கடை தேவாலயத்தை வந்தடைந்ததும் இரவு எட்டு மணிக்கு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையினால் புனித அந்தோணியார் திருச்சுரூப ஆசிர்வாதம் வழங்கப்பட உள்ளது.
ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சுத்தமான குடிநீர் பெறுவதற்கான நம்பிக்கையை நிறைவேற்றும் நோக்கில் கம்மத்தவின் மற்றுமொரு நீர்வளங்கள் திட்டத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. மன்னார் பேசாலை துள்ளிக்குடியிருப்பு பகுதியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
மன்னாரின் பேசாலை பகுதியில் துள்ளுக்குடியிருப்பு கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள பெரும்பாலான மக்கள் மீன்பிடி தொழிலையே வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். பல ஆண்டுகளாக துள்ளுக்குடியிருப்பு கிராம மக்கள் பருகுவதற்கு உகந்த நீரின்றி சொல்லனா துயரத்தை எதிர்நோக்கி இருந்தனர். கிராம மக்கள் இந்த பிரச்சினையினை கம்மெந்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். கம்மெந்தவினால் கிராம மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றும் நோக்கில் சுத்தமான குடிநீர் சுத்திகரிப்பு திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. கொழும்பு ராஸ்மின் பிளேஸைச் சேர்ந்த டாக்டர் தியாகராஜ நாகேந்திரவின் நினைவாக வெள்ளவத்தையில் வசிக்கும் ஓய்வு பெற்ற பட்டய கணக்காளர் பி சிவேந்திரா மற்றும் அவரது பாரியார் சக்தி எஃப்எம் செய்தி பிரிவின் முகாமையாளர் எஸ் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், கம்மெத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல, மன்னார் மாவட்ட செயலாளர் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரக்பி உலகக்கிண்ண தொடருக்கான ஆசிய தகுதிகான் தொடரில் இலங்கை அணி களமிறங்கும் முதலாவது போட்டி தென்கொரியாவிற்கு எதிராக இன்று நடைபெறவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய ரக்பி சாம்பியன்ஷிப்பின் முதலாவது போட்டி இதுவாகும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற மலேசியாவுக்கு எதிரான தகுதி சுற்று போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் இலங்கை வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய ரக்பி சாம்பியன்ஷிப்பில் தங்கள் இடத்தை உறுதிப்படுத்தினர். ஹாங்காங், தென்கொரியா, ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய அணிகளும் ஆசிய ரக்பி சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்கின்றன. ஆசிய ரக்பி சாம்பியன் பட்டத்தை வெல்லும் அணி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் ரக்பி உலகக்கிண்ண தொடரில் பங்கேற்கும் வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளும். கொழும்பு ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் இன்று மாலை நான்கு மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியை ரசிகர்கள் இலவசமாக கண்டுகளிக்க முடியும். ஆசிய பிராந்தியத்திலிருந்து ரக்பி உலகக்கிண்ண தகுதிக்கான தொடரில் பங்கேற்கும் இலங்கை அணிக்கு உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையினை சிரச டிவியும் எஸ் எஃப் எம்மும் வழங்குகின்றன. இன்று நடைபெறவுள்ள போட்டியினை சிரச டிவியில் நேரடியாக கண்டுகளிக்க முடியும்.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.